ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாத பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தாங்க. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருபலம் இல்லைன்னா கூட நல்லா தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு கிரகம் திக்பலத்தில் இருக்குது. செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலம் பெறாரு. அது கூட பா உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடு கொடுக்கிற ஐந்தாம் அதிபதி யாரு? பஞ்சமாதிபதி புதனும் சேர்ந்திருக்காரு பத்தாம் இடத்துல. இருபத்தி நாலாம் தேதி புதன் வராரு, இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் வராரு. இது ரெண்டுமே உங்களுக்கு தொழிலை பூஸ்ட் பண்ணக்கூடியது. இது ஒரு நல்ல அமைப்பு. காசு பணம் மற்ற பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து தொழிலும் உத்தியோகமும் ரொம்ப கை கொடுக்கும். அது மூலியமா நல்ல வருமானங்களை சம்பாரிச்சிடலாம். மீதி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சிடலாம். கும்பராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஹெல்த்தில் மட்டும் ரொம்ப கான்சியஸாக இருந்துக்கணும். பொதுவாக ஆறாம் இடத்துக்கு குரு வரும்போது ஹெல்த் ரீதியாக நிறைய உடல் உபாதைகளை உண்டு பண்ணுவார், மருத்துவ செலவை உண்டு பண்ணுவார். இதுல எல்லாம் கவனமாக இருந்துக்கங்க. பொதுவாக சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வராருங்க. இந்த அமைப்பு ரொம்ப நல்ல அமைப்பு. ஒன்பதாம் இடம்ங்கிறதே வந்து ஒரு அபூர்வமான ஸ்தானம், பாக்கியம், சகல விதமான சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் ஒன்பதுல இருக்கனால நல்ல அமைப்புகளாக இருக்குது. இந்த மாத பலன்களை சொல்லும்போது கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் கஷ்டங்களாக தான் நான் சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் இந்த மாதம் உண்மையாலுமே நல்லா இருக்குது. இந்த ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனியோடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். ஏன் அப்படின்னா குரு குரு வந்து சனியை பார்த்துடுறாரு. ஒன்பதாம் பார்வையை சனியை பார்த்துறாரு. அப்போ இந்த ஏழரை சனியில் வாக்குச்சனின்னு சொல்லக்கூடிய அந்த சனி வந்து கொஞ்சம் குறையும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசியில தான் ராகு இருக்காரு. அந்த ராகு வந்து என்னன்னா நம்மளை கஷ்டப்படுத்துறது, மன இறுக்கத்தை பண்ணுறது, இனம் புரியாத பயம், பதட்டத்தெல்லாம் உண்டு பண்ணுறது தான் அதோடைய முழு நேர வேலை. போதாதுக்கு ஏழாம் இடத்துல கேது, உங்களுக்குனே வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லணும். ஏன்னா ஏழாம் இடத்துல கேதுன்னா ஒன்று உங்களுடைய துணை, அதாவது ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சண்டை, அதாவது உங்களை புரிஞ்சுக்காம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் பண்ணி உங்களை டென்ஷன் பண்ணுறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டென்ஷன் பண்ணுறது. அப்படி இல்லைன்னா வெளியிலேருந்து பார்ட்னர்ஸ், அதாவது ஃப்ரெண்ட்ஸோ அல்லது அட்வைஸ் பண்ணுறேன்னு வந்து உங்களுக்கு மனசு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஆனால் அதை வந்து குழப்பி விடணும், அதை எல்லாத்தையும் தகுடுபடி ஆக்கணும்னு சில நபர்கள் வருவாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா க அப்படியே திரும்பி போயிடணும், அப்படியே you turn பண்ணிட்டு ஓடிடணும். ஏன்னா இந்த டைம் நமக்கு குருவோடைய பலம் இல்லாதனால you turn பண்ணிட்டு வர்றது தான் ரொம்ப சிறப்பானது, புத்திசாலித்தனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் தொழில் ரொம்ப சூப்பராக இருக்குது. செவ்வாய் பார்த்துக்கிட்டு இருக்கு.
உங்களுடைய ராசியை. அப்போது பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்குது. அப்போ தொழில் ரீதியாக அமோக வளர்ச்சி, நல்ல அமைப்பு, பிரில்லியண்ட்டாக இந்த டைமில் நீங்கள் தொழில் செய்யலாமா, ஸ்டார்ட் பண்ணலாம். தொழில் நல்லா போகும், நல்ல வருமானம் வரும் உங்களுக்கு. இவ்வளோ நாளாக அப்படியே ஸ்டே ஒன்றுமே தொழிலே இயங்கலைன்னா கூட இப்போ நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். புதுசாக தொழிலை ரன் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்துடுது. தொழில் மூலிமா நல்ல வருமானம், தொழில் சிறப்பாக வளர்ச்சி, டெவலப்மெண்ட் இதெல்லாமே உறுதி. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம், அதுக்கே குரு வராரு. இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புங்க. குரு வரது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு தான். ஏன்னா உத்தியோகஸ்தானத்துக்கு வந்து உங்களை நீங்களே ப்ரொமோஷன் பண்ணிக்குவீங்க. நீ உங்களை நீங்களே ப்ரொமோஷன்னா இவ்வளோ நாள் நம்ம ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ எக்ஸ்போஸ் ஆவீங்க. அதனால உங்களோட திறமைகள் மற்றவங்களுக்கு தெரியப்படும். அதனால ஒரு பாராட்டு, அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஒரு நல்ல பிளேஸில் உங்களை உட்கார வைப்பாங்க, ஒரு நல்ல பதவி கொடுப்பாங்க, நல்ல இன்க்ரிமெண்ட்டு, சேலரி, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய டேலண்ட்டுக்கு ஏற்ற விஷயங்கள் இவ்வளோ நாளாக கிடைக்காம இருந்தால் கூட இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பன்னெண்டாம் இடத்த குரு பார்க்குறாரு. நீங்கள் IT company இல்லை வேறு எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, நம்ம வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சால் சீக்கிரம் செட்டில் ஆயிடலாமேன்னு உங்கள் நினைப்பு இருக்கும். இப்போ ட்ரை பண்ணுங்க. குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு. அப்போ உடனே டக்குன்னு வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுக்கு போய் உத்தியோகத்துக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு இது சூப்பரான டைம் தான். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. நீங்கள் என்ன விஷயத்த பாக்கியம்னு நினைக்கிறீங்களோ அதை குரு நிறைவேற்றி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சுக்கிரன் மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு இருக்கனால நான் பல வகையிலிருந்து வருமானங்கள் ஈட்டி கொடுத்துருங்க உங்களுக்கு. மகாலட்சுமியுடைய பெரும் கருணையே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ராகு உங்களுடைய ராசியில் இருக்கனால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக செய்வீங்க. ஆனால் குழப்பம் ஏற்படும். நம்ம செய்யறது கரெக்டாக தப்பா, ஒரு முடிவெடுக்க முடியலையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த விஷயங்கள்லாம் விட்டுருங்க. குழப்பமாக இருக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு நலம் விரும்பிகள் இருப்பாங்க, அவங்கள கலந்து ஆலோசிங்க. நலம் விரும்பிகள் அப்படின்னா யாருன்னா எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படுறவங்க தான். மேபி அவங்க நம்ம அப்பா அம்மாவாக இருக்கலாம். ஆனால் உங்களோட துறை சார்ந்து அவங்களுக்கு போதிய நாலேஜ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டுக்கங்க. இல்லை உங்களுக்கு மேலே நல்ல பிளேஸில் இருக்கிறாங்கல்ல அவங்கக்கிட்ட கேட்டுக்கங்க. பொதுவாகவே ஒரு விஷயத்த கேட்டு செய்கிறது தவறே கிடையாது. கும்பராசிக்காரங்க இயற்கையாகவே மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து மற்றவங்க சக்ஸஸ் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க தான். ஆனால் இந்த டைமும் உங்களுக்கு நேரம் காலம் சரியில்லாத போது நம்மளும் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யலாம். அதனால யாரும் உங்களை கத்துக்குட்டிலாம் சொல்லிட மாட்டாங்க. கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்துக்கு குரு இருக்கும்போது காசு பணத்தை கொடுத்துருவாரு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. காசு பணத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க கும்பராசிக்காரங்களே. காசு பணத்துக்கு பிரச்சனையே இல்லை. தொழில் மூலியமாகவும் வருமானம் வரும், உத்தியோக ரீதியாகவும் வருமானம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு. பணம் பல வகையிலிருந்து வரும். ஆனால் உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்குது, மருத்துவ விரயங்கள் ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க.
வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. மருத்துவ விரயம் இருக்குது. நீங்கள் காசு பணத்தை சேமிக்கணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு ஹெல்த்துக்கு பிரச்சனையாகி என்ன பண்ணுற மாதிரி இருக்கும், செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை போய் கலந்து ஆலோசித்து பண்ணுங்கள். பொதுவாக முக்கியமாக வந்து இந்த செஸ்ட் ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது, லிவர் சம்மந்தப்பட்டது, இந்த மூச்சு மூச்சு விட முடியாமல் இருக்கிறது இருக்கு இல்லைங்களா, இதனாலெல்லாம் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் டாக்டரை பார்த்து கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது முக்கியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் மற்ற பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதிலேருந்து எப்படி வெளியில் வர்றதுங்கிறதெல்லாம் யோசிங்க. உங்களுக்கு நல்ல காலம் படிப்படியாக வந்துக்கிட்டே இருக்குது. அந்த டைமில் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். உங்களுடைய உடலும் மனசும் சேர்ந்து ஒத்துழைச்சா மட்டும்தான் நீங்கள் நல்ல இலக்குகளை அடைய முடியும். நீங்கள் நினச்ச விஷயம் கை மேலே வரும். அதே மாதிரி பெண்களுக்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. கணவர் வழி ஆதாயங்கள் இருக்குது. கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கிறது, புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் நிறைய சப்போர்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கணும். ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் வந்துச்சு அப்படின்னா பொறுமையாக போக வேண்டியது அவசியம். இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்குது. வாக்குச்சனி கோப்பை குலைக்கும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் பிரம்மாண்டமான வளர்ச்சிங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்துரும். கிரகங்கள் வலிமையாக இருக்குது. சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெறனால கலைத்துறைக்கு இந்த மாதம் நல்ல டாப் கிளாஸ், ஒரு நல்ல ஜாக்பாட் அடிக்கும் ஒரு சின்ன வாய்ப்பு, அது மூலிமா மிகப்பெரிய லெவலில் பிரபலமாகி மிகப்பெரிய லெவலில் ஒரு பொசிஷனுக்கு போகக்கூடிய அமைப்பு, காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வங்கிறது வராது. குருபலம் இல்லாதனால டைவர்ட் ஆகிறது, எடுத்த புக்ஸை எடுத்தாலே ரீல்ஸ் பார்க்கக்கூடியது, இன்ஸ்டா பக்கம் போகிறது, யூடியூப் பக்கம் போகிறது, இந்த மாதிரி டைவர்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இந்த கேம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் போய் விளையாடுங்க. ஆனால் ஃபோனில் விளையாண்டுட்டு இருக்காதீங்க. நேரங்காலம் இல்லை, நீங்கள் சாதிக்க முடியாமல் போயிடும். அதனால் வந்து கவனமாக இருங்க. படிப்பில் படித்தா மட்டும்தான் உங்களோட லைஃபு இதெல்லாமே உணர்ந்து படிக்கணும். ஜஸ்ட்டு மிஸ் ஆகிறதுக்கு உண்டானது இந்த பிளேஸ்மெண்ட்டு, ஒரு நல்ல இடத்துல போகிறது, அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எழுதியிருக்கவங்களா ஜஸ்ட்டு மிஸ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால் வந்து என்னென்னா ஒன்பதாம் இடத்துல வந்து உங்களுக்கு ஏழு குடையவர் ஒன்பதில் நீச்சமாக இருக்கார் சூரியன். அப்போ வந்து என்னென்னா சூரியன் ஒன்பதாம் இடத்துல நீச்சமாக இருக்கும்போது இந்த க கவர்மெண்ட் சர்வீஸுங்கிறது வந்து ஜஸ்ட்டு மிஸ் ஆயிரும். கைக்கு பக்கத்தில் வரும், அப்படியே மிஸ் ஆயிரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவிலில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சூரிய ஹோரை வருது. அதில் சூரிய பகவானுக்கு ரெண்டு நெய் தீபமும் தாமரை பூவும் போட்டு வழிபாடு பண்ணிட்டு சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பரிகாரத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. பொதுவாகவே வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் மனசு தளரக்கூடாது. அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகள் வரும், அதனால் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். சில பேருக்கு திடீர் திருமண பிராப்தம் வந்துடும், திருமண விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய மாதம் இந்த மாதம். குரு ஆறில் இருக்குது. ஆறாம் இடம்ங்கிறது வந்து சண்டை சச்சரவுகளை கொடுத்துரும். அதனால் அதில் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து ரொம்ப நிறுத்தி நிதானமாக எல்லா விஷயங்களும் செய்யணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். காசு பணம் வரும், அதே நேரத்தில் கூட சேர்ந்து பிரச்சனையும் வரும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். உயர் அதிகாரிகள் யாராவது உங்களை பகைச்சிக்கிறாங்க, அவங்கள நீங்கள் பகைச்சிக்கிட்டிங்கன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக செயல்படணும். சிந்திச்சு ஒவ்வொரு செயலையும் செஞ்சால் எந்தவித பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. அதே மாதிரி அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு சூப்பரான டைமு. நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். கிரக வலிமை உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. செவ்வாய் பலமாக இருக்காரு, சுக்கிரன் சூரியன் பலமாக இருக்குது. நீச்சபங்க ராஜயோகம்லாம் அரசியல்வாதிகளுக்கு ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகும். அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்புறதுக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கிடுவாங்க, உருவாக்கி வச்சுருப்பீங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் என்ன பேசினாலும் அதுக்கு வந்து பேர் புகழ் எல்லாமே பரவும். மீடியா சப்போர்ட் உங்களுக்கு பெரிய லெவலில் கிடச்சிரும். கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும், நல்ல அங்கீகாரம் கொடுக்கும். ஒரு பெரிய பொசிஷன், ஒரு பெரிய பதவி, அதே மாதிரி வந்து எந்த விஷயத்துல இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், காசு பணம் நிறையா சேர்த்தக்கூடிய அமைப்புகள்லாம் வருது. அதே மாதிரி வந்து ஆறாம் இடத்துல இருந்து குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. புதுசாக தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப விரயங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு, வீட்டில் ஒரு மங்கள நிகழ்வுகள் நடத்துறது, விரயம் அப்படிங்கிறது எப்படி வேணால் பண்ணலாம். இந்த விரயத்தினால மன மகிழ்ச்சி ஆகிற மாதிரி அமைப்புகள் இருக்குது. அப்போனா நம்ம என்ன விரயத்துக்காக மன மகிழ்ச்சி ஆகும்? ஒரு கோல்டு வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, அதே மாதிரி ஒரு வீடு இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம இது பண்ணும்போது மன மகிழ்ச்சி ஆகும். அதே மாதிரி திருமண நிகழ்வுகள் நடத்துறது, ச இது காது குத்த காது குத்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம விரயங்கள் ஆனாலும் நமக்கு மன மகிழ்ச்சியை தரும். ஏன்னா இதெல்லாம் சுப நிகழ்வுகளாக இருக்குது. அந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே காசு பணம் வரும்போது அதை எப்படி மல்டிபிளாக ஆக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து செயல்படுங்க. நிறுத்தி நிதானமாக செயல்பட்டால் நிறைய அமைப்புகள் நல்ல அமைப்புகளாக தான் இருக்குது. பொருளாதார உயர்வுகள் இருக்குது. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மாறும். அதே மாதிரி வந்து கோர்ட்டு கேஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு சுமூகமான தீர்ப்புகள் வர்றது, உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.